Lyca productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே குப்பைமேடு பகுதியில் மழையால் வீடு சுவர் இடிந்தும் வடிகால் வசதியின்றும் மக்கள் தவித்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் தீனதயாளன் இணைப்பில் உள்ளார். தீனதயாளன், அந்த இடத்திற்கு அதிகாரிகள் வந்து ஏதேனும் பார்வையிட்டார்களா? அந்த பகுதி மக்களின் பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கிறது? விவரங்கள் என்ன?
வணக்கம் கிருஷ்ணாவணி. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா குப்பைமேடு கிராமத்தில் 50க்கும் மேற்பட்ட குடிசை வீடுகள் உள்ளது. குறிப்பாக இந்த கிராமத்தில் அன்றாட விவசாய கூலி வேலைக்கு செல்லும் தொழிலாளர்கள் தான் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக குடிசை பகுதிகளில் தண்ணீர் சூழ்ந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் 5க்கும் மேற்பட்ட குடிசை வீடுகளில் சுவர் இடிந்து உள்ள காட்சிகளை தான் தற்போது பார்த்து வருகிறோம். குறிப்பாக குடிசை பகுதியில் சூழ்ந்துள்ள தண்ணீரை வெளியேற்ற வடிகால் வசதி இல்லாமல் உள்ளது. இப்பகுதியில் உள்ள கிராம மக்கள் அத்தியாவசிய பொருட்கள் வாங்க முடியாமலும் வீட்டில் சமைப்பதற்கு வசதி இல்லாமல் பாதுகாப்பாக தங்குவதற்கு இடம் இல்லாமல் இருந்து வருகின்றன. அது மட்டுமல்லாமல் 50 ஆண்டுகளுக்கு மேலாக இப்பகுதியில் குடியிருந்து வரும் மக்களுக்கு இதுநாள் வரை பட்டா வழங்கப்படாமல் உள்ளது. மேலும் இந்த கிராமத்தில் சாலை வசதி மற்றும் யாருக்கும் பட்டா இல்லாத காரணத்தினால் தொகுப்பு வீடு கட்ட முடியாமலும் மின்சாரம் வசதி ஏற்படுத்த முடியாமலும் அவதிப்பட்டு வருவதாக கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். குறிப்பாக தமிழக அரசின் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் இந்த கிராம மக்கள் அடிப்படை வசதிகள் வேண்டி கோரிக்கை மனுக்கள் அளித்தும் இதுநாள் வரை எந்த ஒரு அதிகாரியும் இந்த கிராமத்தை பார்வையிட வரவில்லை எனவும் கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே மாவட்ட ஆட்சியர் நேரில் பார்வையிட்டு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொண்டு இந்த கிராமத்திற்கு அடிப்படை வசதிகளான பட்டா வசதி, வீடு வசதி, மின்சார வசதி உள்ளிட்ட வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கையாக இருந்து வருகிறது. கிருஷ்ணமணி.
விவரங்களுக்கு நன்றி தீனதயாளன்.
தண்ணி நம்பி கிடக்கு, சோறாக்க வசதி பத்தல. மழை பெஞ்சு ஒரு தோசை கூட ஊற்றி திங்க முடியல, ஒரு காப்பி கூட போட்டு குடிக்க முடியல, நடக்க கூட முடியல. அந்த ரோட்டுல எத்தனை நாளா நாங்க 3-4 நாளா பட்டினி பேச கிடக்குறோம். கடையில கூட கடை சாடம் சாத்தி கிடக்கு. கடைக்கு போனாலும் இன்னைக்கு பொழுதுக்கும் ஒரு டீ தண்ணி கூட இல்லை, பட்டினியாவே கிடக்கும் சார். எங்க தெருவை வந்து நீங்க நேரடியா போய் பாருங்க சார். நீங்க பசி அமுத்துனா தான் நாங்க 4-5 நாளா உலையும் வைக்கல, ஒண்ணும் வைக்கல, புள்ள குட்டி எல்லாமே பட்டினியா தான் கிடக்குறோம். எங்களுக்கு ரோடு வசதி இல்ல, சாப்பாட்டுக்கும் வசதி இல்லப்பா. நீங்க தப்பா அதை செஞ்சு கொடுக்கணும். நாங்க நடக்க கூட முடியல.
வீடு வசதி, ரோடு வசதி ஒன்றுமே கிடையாது. ரோடு பூரா தண்ணியா நிற்குது. வீட்டை சுற்றி வெறும் தண்ணிங்க. தங்குறதுக்கு இடமும் இல்லை. வீட்டை சுற்றி வெறும் தண்ணியா நிற்குது.
பூங்கட்டு கிராமத்தில் 50 வருஷமா இருக்கும். பிள்ளை குட்டி எல்லாம் இருக்க இடம் கிடையாது, சோறு திங்க கூட வழி கிடையாது. மழை நாள் வந்ததுன்னா எங்களுக்கு கடையில் எங்கேயோ யாரும் வாங்கி கொடுத்தாதான் சாப்பாடு. வீடு வசதி இல்லை, கரண்ட் வசதி இல்லை, பட்டா வசதி இல்லை. எங்களுக்கு தமிழக அரசை பார்த்து ஏதோ தொகுப்பு வீடோ ரோடு வீடு சாதம் எங்களுக்கு சுத்தம் பண்ணி கொடுக்கணும். சோறு திங்க கூட எங்களுக்கு வழி இல்லை.
பட்டா இல்லாதவங்களுக்கு பட்டா. இந்த ஊர்ல இருந்து நாங்க 50 வருஷமா இருக்கிறோம். எங்களுக்கு யாருக்குமே எந்த ஒரு சலுகையுமே கிடைக்கவே இல்லை. இப்பதான் முகாம் போட்டிருந்தாங்க. அதில் மனு கொடுத்துருந்தோம். இன்னும் வந்து என்ன ஏதுன்னு எங்களுக்கு பார்க்கல. இன்னும் 2 நாள் மழை பெஞ்சிருந்துச்சுன்னா எங்கள் வீடெல்லாம் இடிஞ்சு நாங்கள் இது உணவு இல்லாமல் தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுவோம்.